இந்த வலதுசாரி பத்திரிகையாளர்கள்லாம் போட்டுட்டு இருக்காங்களே, விஜய்க்கு 20% அந்த ஓட்டு, விஜய் ஓட்டு திமுக ஓட்டு
ம் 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 எங்கிருந்து வருது அந்த 20% சுபேர்?
இல்ல, அது ஒரு நரேஷன் செட்டிங். நீங்க அவ்வளோ அவ்வளோ அசால்ட்டா வந்து அதை நம்ம கடந்து போயிடக்கூடாது.
அது அல்ல இல்லை, அதை கடந்துட முடியாது.
அதை நீங்க பேசக்கூடிய ஆட்கள் எல்லாருமே ஒரே சித்தாந்தத்தில் உள்ள ஆட்கள். அவங்க தான் விஜய்க்கு 20% தொடர்ந்து சொல்லிட்டே இருக்காங்க.
ஆமாம்.
அது ஒரு போர்டு வச்சு வேற போட்டு காட்டுறாங்க, விஜய்க்கு 20%, திமுக விஜய் வந்து 20% ஓட்டை பிரிச்சிடுறாரு, சிறுபான்மை வாக்கு, தலித் வாக்குகள், கிறிஸ்தவ வாக்குகளை பிரிச்சிடறாரு, திமுக இந்த பக்கம் தோத்து போயிடுது.
ம் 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 ம்
அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் அதிமுக ஓட்டு அப்படியே இருக்கு, எம்ஜிஆர் ஓட்டு அப்படி இருக்கு, ஜெயலலிதா ஓட்டு இருக்கு.
ம்
இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பாஜக ஓட்டு வருது, பாமக ஓட்டு வருது.
ம்
பார்த்தீங்கன்னா அவங்க ஜெயிச்சிட்டாங்க.
ம்
ஒரு கணக்கு போட்டு காட்டுறாங்க. இந்த கணக்கை நம்ம வந்து அவ்வளோ ஜஸ்ட் லைக் that தள்ளி விட்டு போகக்கூடாது.
ம்
ஏதோ ஒரு திட்டம் இருக்கு. இவர்கள் போடக்கூடிய அந்த போர்டு கணக்கு பின்னாடி ஒரு அரசியல் இருக்கு.
ம்
திட்டம் ஏதோ ஒன்று பெருசா வச்சிருக்காங்க. 20% விஜயை போட்டு காட்டுறதே வந்து ஏதோ ஒரு கணக்கு காட்டுறதுக்காக தான். செலவு கணக்கு காட்டுறாங்க பார்த்தீங்களா, ஆடிட்டர் கொடுத்தீங்கன்னா செலவு போட்டு காட்டுற மாதிரி தான் இந்த கணக்கை நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு.
ம் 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 ஆமாம் ஆமாம்.
இதுக்கு பெரிய சூழ்ச்சி இருக்கு.
ம்.
இன்னும் ஒரு 6 மாசம் தமிழ்நாட்டில் அவங்க பெரிய வேலைகள்லாம் செய்வாங்க, கண்டிப்பாக செய்வாங்க.
ஏன்னா இந்த ஊடகவியலாளர்கள்ன்ற பேரில் அல்லது விவாதங்களில் பங்கேற்கிறவங்க பல பேர் வந்து ஒரு 2 மாதங்களுக்கு முன்பு வரைக்கும் வந்து விஜய் மிக கடுமையாக வந்து விமர்சனம் பண்ணியிருக்காங்க. இது ஒரு கட்சியே இல்லை, அதே போல் இவர்களுக்கு 6% அப்படின்னு சொல்கிறதெல்லாம் வந்து ரொம்ப அதிகங்க, அப்படிலாம் பேசக்கூடாது அப்படின்னு சொன்ன மூத்த பத்திரிகையாளர்கள், சில ஊடகவியலாளர்கள், அதே போல் இந்த விமர்சகர்கள் அத்தனை பேரும் சொல்லி வச்சார். இப்போ நீங்கள் சொன்னது தான், நீங்கள் சொல்லி வச்ச மாதிரி வந்து விஜய்க்கு 20லேருந்து 26% அப்படின்னு சொல்கிறாங்கன்னா இந்த 26% யார் போடுவாங்க? இந்த கரூர் நெரிசலில் வந்து சிக்கி செத்தாங்களா, அந்த மனநிலை கொண்டவர்கள் வாக்களிப்பார்களா?
இல்லை, அந்த 26% யாரும் போட மாட்டாங்க.
ம்.
திமுகவிலிருந்து 26% நாங்கள் போயிருச்சுன்னு ஒரு கணக்கு காட்டுறாங்க.
ஓ. ம் ம்
இதுக்கு பின்னாடி இவங்க கணக்கு காட்ட போறாங்க. விஜய்க்கு 26% விழுகாது, இவங்க 26% விஜய்க்கு போட போறாங்க, அதை போட்டா திமுக ஓட்டுன்னு காட்ட போறாங்க.
ம்
மீதியில் விஜய் வந்து விஜய் திமுக ஓட்டை பிரிச்சுட்டாரு, அதனால அதிமுக பாஜக கூட்டணி ஜெயிச்சிருச்சு அப்படின்னு ஒரு நரேஷன் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா 6 மாசத்துக்கு முன்னாடி இருந்தே பண்றாங்க.
ம் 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 ம்
அந்த 20 நீங்க திடீர்னு வந்து கல்லாப்படைக்குள்ள கையை வச்சோம்னா பயம் வந்துடும்.
தெரிஞ்சிடும், கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்தா தெரியும்.
அப்ப அதை கொஞ்சம் கொஞ்சமா எடுக்க தெரியாதுங்கிறதுக்காக தான் அந்த ஓட்டு அங்க போயிடுச்சு அப்படின்னு மைண்டை ப்ரிப்பேர் பண்றாங்க.
ம் ம் ம்
விஜய்க்கு எப்படி 22%, அதாவது மாசத்துக்கு ஒருக்கா வெளியில வர ஆளு, எப்பயாவது ஒருக்கா அறிக்கை கொடுக்குற ஒரு நபருக்கு 20% தமிழ்நாட்டில் ஓட்டு போடுறாங்கன்னா இது வட இந்தியா கிடையாது.
ம்
தமிழ்நாடு அரசியல் பக்குவப்பட்ட ஒரு மாநிலம். நீங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஏதாவது கிராமத்துக்கு போய் அவங்க வயதான டீ கடைக்காரில் ஒரு டீ குடிச்சிருப்பாரு தாத்தா, அவர்கிட்ட கேட்டால் கூட உலக அரசியல் பேசுவார்.
ம் கண்டிப்பா கண்டிப்பா.
ட்ரம்ப் இன்னைக்கு என்ன பண்ணிட்டு இருக்காருங்க மகுன்னு நீ தமிழ்நாட்டை அரசியலை ரொம்ப டீப்பா பார்க்கக்கூடிய ஒரு மாநிலம்.
ம்
அப்படி ஒரு மாநிலத்துல வீட்டை விட்டு வெளியிலேயே வராத ஒரு தலைவனுக்கு, ஒரு கட்சி நிர்வாகிக்கு, தலைவனுக்கு 20% இவங்க சொல்றாங்கன்னா எப்படி சொல்றாங்கன்னே தெரியல.
ம்.